Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா cornrice தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த cornrice இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்துடலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நான் இன்றைக்கி ஒன்றே கால் கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு இதில் கார்ன் வந்து செய்ய போகிறதுனால கார்ன் வந்து அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரிகானோ, இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா பட்டரு, இது வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு, இது கொத்தமல்லி. இப்போது ஒரு பேனில் வந்து நம்ம அந்த பட்டர் இதில் சேர்த்துக்கலாம். இது இந்த cornrice பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நீங்கள் இதை செஞ்சிடலாம். நம்ம ரைஸ் மட்டும் வச்சுட்டா போதும். இப்போ அந்த பட்டரை சேர்த்துட்டு அதில் வந்து அந்த பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு அதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுருங்க. இப்போ ஆரிகானோ இதில் சேர்த்துடலாம். ஆரிகானோ வந்து நான் முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு இப்போ இந்த நான் இது கார்ன் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம், இல்லை இது மைக்ரோ ஓவன் இருந்தால் அதுலேயும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் நான் சாதத்தோடையே நான் வந்து இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அப்படியே இப்போ அதை அப்படியே அதை அந்த கரண்டியால் அதை அப்படியே நல்லா அந்த இது பண்ணிவிடுங்க, ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ அதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுடலாம். இதை அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுன்னு சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அது பார்த்தீங்கன்னா இது நல்லா அந்த அந்த பொடியெல்லாம் அதெல்லாம் சேர்ந்து ஃபுல்லாக அந்த இதில் கார்னில் உங்களுக்கு இதுவாகிடுச்சு பாருங்கள். இப்போ அதை சாதம் போட்டு நம்ம இதில் கலந்துடலாம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வச்சானா தான் நல்லாயிருக்கும். இது நார்மல் ரைஸில் தான் நான் வந்து செய்கிறேன், பாஸ்மதி ரைஸ் கிடையாது. இப்போ அந்த சாதம் அதில் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு cornrice வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த இது ரைஸ் வந்து நீங்கள் செஞ்சிடலாம். மத்தியானம் லஞ்சுக்கு இது இது நீங்கள் தொட்டுக்க கூட எதுவுமே இல்லாமல் அப்படியே இதில் சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு cornrice ready ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு என்ன ரெசிபி வேணாலும் அந்த என்னோடய வீடியோஸில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணியிருந்தால் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த கார்ன் ரைஸ் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.